கோயில்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட பிரேக்கிங் தரிசன கட்டண முறையை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும் என இந்து முன்னணி மாநில தலைவர் kadeshwara subramanian வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசு பெரிய கோயில்களில் பிரேக்கிங் தரிசன கட்டண முறையை அறிமுகப்படுத்தி உள்ளதாகவும் இது திராவிட மாடல் அரசின் பகல் கொள்ளையை காட்டுகிறது எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். பிரேக்கிங் தரிசனம் என்ற பெயரில் நவீன பொருளாதார தீண்டாமையை தமிழக அரசு கடைபிடிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கட்டணம் வசூலிக்கும் நோக்கோடு ஆகம விதிகளுக்கு எதிராக மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை கோயில்களை திறந்து வைக்கலாம் என அறநிலையத்துறை முடிவு எடுத்துள்ளது கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளார். இடைநிறுத்த தரிசனமே தவறு என்கிற போது 500 ரூபாய் கட்டணம் வசூலிப்பது கடவுளை காட்சி பொருளாக்கும் நியாயமற்ற செயல் என கண்டனம் தெரிவித்துள்ள kadeshwara subramanian, கோயில்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட பிரேக்கிங் தரிசன கட்டண முறையை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.